அப்போ அது வந்து இந்த வேலையை செய்து ஒருத்தனை பாதிக்கப்பட வைக்கலாமா அப்படின்னு சொன்னா அதில் வந்து நூறு மார்க் போட முடியாது. காக்கா உட்கார பணமழை விழுந்த கதையில் எங்கேயோ ஒரு தவறு, அவன் அதாவது வேலையை செய்ய போய் ஒருத்தன் பாதிப்படைஞ்சால் அவனுக்கு கெட்ட நேரம் இருக்கிறன்னு அர்த்தம். கெட்ட நேரம் உள்ளவனை பில்லி சூனியம் பாதிக்குங்கன்னு அந்த துறையில் உள்ளவங்களை சொல்லுவாங்கன்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ கெட்ட நேரம் இருந்தால் எல்லாமே நம்மளை தாக்கும். பில்லி சூனியம் தாக்கும், பேய் பிசாசு தாக்கும், ஏவரியறது தாக்கும், கண் திருஷ்டி தாக்கும், எல்லாமே தாக்கும் கெட்ட நேரம் இருந்தால். நல்ல நேரம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இவை அனைத்துமே நம்மளை தாக்காது. இப்போ பயப்படுறவன் யார் பயப்படுறான்னா, கெட்ட நேரம் வந்து கெட்ட நேரம் இருந்து எவனுக்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ அவன் பயப்படுறான். பல ஆங்கிளில் யோசிக்கிறான், இது காரணமாக இருக்குமோ, இது காரணமாக இருக்குமோ, இது காரணமாக இருக்கும்னு. பக்தியோடு இருப்பவனுக்கு பில்லி சூனியம் பாதிக்காது, பக்தி அற்றவனுக்கு பில்லி சூனியம் பாதிக்கும். அதே மாதிரி கெட்ட நேரம் இருப்பவனுக்கு வந்து பில்லி சூனியம் பாதிக்கும். அந்த காலத்தில் இயேசுநாதர் காலத்திலேயே பேய்கள் உண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் பில்லி சூனியம் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இப்போ நடைமுறை வழக்கத்தில் இல்லை அப்படின்னாலும் அதை கேள்விப்பட்டதால் எல்லாருக்கும் அது காரணமாக இருக்குமோ. என்னிடத்துல விட சில மனிதர்கள் கேட்பாங்க, சார் யாரும் எதுவும் செஞ்சு வச்சுட்டாங்களோ நாங்கள் நினைக்கிறோம் சார் அப்படிம்பாங்க. என்னத்தை செஞ்சு வச்சிருக்க போகிறாங்க? ஒன்றும் செஞ்சு வச்சிருக்க முடியாது. ஏன்னா செஞ்சு வைக்கிறதுக்கு முதல்ல ஆள் வேணும். மாந்திரிகத்துக்கு பேர் போனது வந்து மலையாளம் அப்படின்னா கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க. மாந்தி என்ற ஒரு கிரகமே உண்டு. அந்த மாந்திங்கிற கிரகத்தை வந்து கணிக்கிறவங்க வந்து கேரளாவில் தான் கணிப்பாங்க. மாந்திரிகத்துக்கு பயன்படுத்த வேண்டிய காலம் மாந்தியின் காலம். அந்த காலத்தில் அவங்க வந்து அந்த கெட்ட வேலையை செய்வாங்கன்னு சொல்லி அது சம்பந்தமான சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க பெரியோர்கள். அப்போ நன்மை என்று ஒன்று இருக்கும்போது தீமை என்று ஒன்று இருக்கத்தான் செய்யுது. உலக இயற்கையில் ஒன்று தானே. அதை அவரவர் வந்து வாழ்க்கையில் வந்து அனுபவித்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யாரும் சொல்லி கொடுத்து அதை செய்ய முடியாது. அதே மாதிரி பயந்த கோளாறுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் சத்தியமான உண்மைதான். ஆவி என்ற சொல்லுன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு பேயின்னு ஒரு பொருள். நாகரிகமாக சொன்னால் அது ஆன்மா, அநாகரிக வார்த்தையில் சொன்னால் பேய், ஆவிகள்னு சொல்லுவாங்க. பைபிளில் ஆவிகள் பற்றி கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பேய் பிடித்த ஒரு மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்னா தன்னுடைய நடைமுறை சிந்தனையிலிருந்து மாறுபட்டிருப்பான். அது அவரை நேராக பார்த்தா தான் தெரியும்.